இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவது சரியா? இப்போதெல்லாம் எதற்கெடுத்தாலும் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்ற வார்த்தையை உபயோகிக்கிறார்கள். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்ற வார்த்தைக்கு அத்தனை பெரிய வல்லமை இருக்கிறதா? நிறைய கிறிஸ்தவர்கள் அதை நம்புகிறார்கள். பள்ளிக்கு போகும் பிள்ளைகளுக்கு இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லி நெற்றியில் சிலுவை போட்டு அனுப்புவது, பரீட்சை எழுதும்போது இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லிவிட்டு எழுது என்று ஆலோசனை கொடுப்பதும், கனவுகள் கண்டு நடுராத்திரியில் அடிக்கடி சிறு பிள்ளைகள் கூட இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லிவிட்டு படு, உனக்கு பயம் நீங்கும் என்று சொல்லிக் கொடுப்பது, தடுக்கி கீழே விழுந்து எழுந்தால் இயேசுவின் இரத்தம் ஜெயம் சொல்லுவது அவ்வளவு ஏன்? ஜலதோஷம் வந்து ஒரு தும்மல் தும்பும் போதே இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவது, இதெல்லாம் என்ன? பெந்தகோஸ்தே சபை விசுவாசிகள் தான் தான் உளறுவது என்ன என்று விளங்கிக் கொள்ளாமல் அந்நிய பாஷை பேசுகிறார்கள். ஆனால் அந்நிய பாஷை பேசாத ஆழமான நல்ல விசுவாசிகளும் பெற்றோர்களும் மிஷனரி ஊழிய வாஞ்சை உள்ளவர்களும் கூட இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று கூறுவது ஆச்சரியத்தை உண்டாக்குகிறது. வசனத்தை ஆழமாக தியானிப்பவர்கள் கூடவா அர்த்தம் புரியாமல் கண்டதற்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவது? இயேசுவின் இரத்தத்தின் மேன்மையை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். இயேசு சிந்திய இரத்தத்தின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இயேசுவின் இரத்தம் என்ற வார்த்தை மந்திர வார்த்தை அல்ல. இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவதால் வியாதி சுகம் ஆகாது. இயேசுவின் இரத்தம் ஜெயம் சொல்லிவிட்டு பரீட்சை எழுதுவதால் பரீட்சை கேள்விகளுக்கு பதில்தானே மனதில் வரும். அப்படியே எழுதி போய் சொல்லிவிடலாம் என்ற எண்ணத்தை பிள்ளைகளுக்கு தவறாக போதிக்காதீர்கள். வயிறு வலி வந்தால் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லி வலி உள்ள வயிற்றில் சிலுவை போட கற்றுக் கொடுக்காதீர்கள். குறுக்கு வழி ஆசீர்வாதத்திலே பழக்கப்பட்ட நாம் கிறிஸ்துவ பரம்பரைக்கு இயேசுவின் இரத்தம் ஜெயம் குருட்டு மந்திர வார்த்தையாகி போனது. இயேசுவின் இரத்தம் எப்போது அற்புதத்தை உண்டாக்கும்? பரீட்சைக்கு போகும் முன் வீட்டில் அந்த பாடங்களை ஜெபத்தோடு படித்து ஆயத்தம் செய்வதற்கு பழக்கப்படுத்துங்கள். பரீட்சை எழுதும் அறையில் கேள்வித்தாள் கொடுத்தவுடன் படித்தது ஞாபகத்தில் வர ஞாபக சக்திக்காக ஒரு சிறிய ஜெபம் செய்ய கற்றுக் கொடுங்கள். அந்த ஜெபம் நிச்சயம் பலன் கொடுக்கும். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவதினால் எந்த பலனும் கொடுக்காது, எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது, எந்த சுகமும் கிடைக்காது. அந்த வார்த்தைக்கு சக்தி கிடையாது. இயேசுவின் இரத்தத்தை புரிந்து விசுவாசித்து பாவ அறிக்கை செய்து இயேசுவின் இரத்தத்தால் விசுவாசத்தால் கழுவப்படும் போது தான் அனைத்து ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களின் ஜெபம் கேட்கப்படும். இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தின் காரணத்தை புரிந்து கொண்டு பாவ அறிக்கை செய்வதால் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டீர்கள். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஏழு. இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களை கழுவி சுத்திகரிக்கும். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்ற வார்த்தையை உபயோகித்து ஏராளமான பாட்டுக்கள் வெளிவந்து மறைந்தன. சுகமளிக்கும் அற்புத கூட்டங்களில் இந்த வார்த்தையை உபயோகிக்காத ஊழியர்களே கிடையாது எனலாம். இவர்கள் இப்படி தவறாக உபயோகிப்பது மட்டுமல்லாமல் கூட்டத்தில் ஜெபிக்கும் மக்களை இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று கத்தவும் கதறவும் அழுவும் வைக்கிறார்கள். இது மிக பரிதாபம். அந்த மக்களும் அதன் அர்த்தம் விளங்காமல் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று கூறுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றதை உணராமல் அழுது உளறுகிறார்கள். வேத வாக்கியத்தின் அர்த்தத்தையும் வேதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் வார்த்தையின் உள்ளான அர்த்தத்தை சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்வதே புத்தியுள்ள கிறிஸ்தவன். நாம் பாரம்பரியங்களுக்கு பழக்கப்படாமல் வேத வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நடக்கையும் இருக்க வேண்டும். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.